ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த அரிசி, இந்த மாதிரி சிவப்பரிசி ஐட்டம், இந்த கம்பு, சிறுதானிய பொருள்லாம் வந்து வாங்குறோம் இல்லையா? அது வந்து நான் எப்போதும் வாங்குறது வந்து நான் எங்கள் ஊரில் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு ஷாப்பிங் மால் மாரி இருக்கும் நூதனன்னு, அங்கே தான் போய் வாங்குவேன். ஆனால் வந்து நான் ஒரு தடவை இப்போ வந்து அரிசி கொஞ்சம் மாற்றி பார்க்கலாம், ஒரு மாதிரி இருக்குன்றதுனால நான் வந்து ஒரு மில்லு மாதிரி பக்கத்தில் வேறு ஹோல்சேல் கடைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் பார்த்தப்ப அங்கே விட இங்கே வந்து சிவப்பரிசி வந்து விலை கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அதனால நான் அங்கே தான் சிவப்பரிசியும் நம்ம வீட்டுக்கு சாப்பாட்டு அரிசியும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். நீங்களுமே கொஞ்சம் ஹோல்சேல் கடையில் அந்த மாதிரி வாங்கி பாருங்கள். அதுவும் பேக்கிங்கில் தான் கிடைக்கிது, ஒன்றும் லூஸ்லேயும் கிடையாது. நல்லா தான் இருந்தது. நான் அதை எடுத்து க்ளீன் பண்ணியுமே பார்த்தேன், அதுவும் ரொம்ப நல்லா தான் இருந்தது, ஒன்றும் டேமேஜ்லாம் இல்லை. அதனால் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வாங்கும்போது நம்ம காசும் கொஞ்சம் சேவ் ஆகும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். நிறைய பொருள் வாங்கும்போது இன்னுமே நமக்கு சேவ் ஆகும். அப்புறம் இந்த பொருள்லாம் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் இல்லையா. நம்ம அந்த நேரத்தில் எடுக்கும்போது இதில் நிறைய தூசு தும்பு இருக்கும், பெரிய பட்டையாகவும் இருக்கும். அதை ஒடிச்சு போட்டு செய்கிற மாதிரிலாம் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து சாயந்தர நேரத்துலேயோ மதிய நேரத்துலேயோ நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் நம்ம இந்த மாதிரி எடுத்து பிளேட்டில் போட்டு இந்த கிராம்பே பார்த்தீங்கன்னா அதில் வேறு என்ன குச்சி மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எடுத்துட்டோம்னா நமக்கு யூஸாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு சிலப்போ பவுடர் மாதிரி கூட தூசு படிஞ்ச மாதிரியும் இருக்கும். அதனால் ஒரு தட்டு தட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த பட்டையெல்லாம் வந்து குட்டி குட்டியாக நம்ம சைஸ் வாரியாக புட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும் பெருசு பெருசாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக போட்டோம்னா நமக்கு வேஸ்ட்டு தான், அப்படி அப்படியே தூக்கி போட்டுருவோம் தானே. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எல்லா வீட்லேயும் இப்போ அளவுலாம் செய்கிறோம். அதனால் அப்படியே இருந்தாலும் ஒரு பீஸ் கூட நம்ம போட்டுக்கலாம். பெரிய பீஸாக ஒரே மாதிரி கிடந்ததுன்னா ஒரு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்குமே. அதனால் நம்ம குட்டியாக ஒடிச்சு போட்டுக்கிட்டோம்னா பார்க்கவும் அழகாக இருக்கும், நமக்கு வந்து நமக்கு சேமிப்பாகவும் இருக்கும் இல்லையா. அதுக்கு தான் இதை காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் நம்ம அதே போல் தான் நம்ம அஞ்சரை பெட்டியுமே, அஞ்சரை பெட்டி வந்து சோம்பு வந்து மகாலட்சுமி சொல்லி சொல்லுவாங்க, தானியமே அப்படி தான் சொல்லுவாங்க, அதுவும் சோம்பு முக்கியமாக சொல்லுவாங்க. அதனால தான் மா அம்மாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா, நிறைய பிள்ளைங்க பார்த்துருப்போம். அவங்க வந்து இப்போ அதுலேருந்தா நம்ம காசெல்லாம் எதுவும் கேட்டால் ஏதாவது பொருள் வாங்கவோ நமக்கு ஏதோ செலவுக்குன்னு எடுத்து தருவாங்க சில்லற காசெல்லாம். அதுவும் ஒரு விஷயம். அப்புறம் வந்து நம்ம ஜாமான் அந்த மாதிரி அப்பப்போ கொட்டி வைக்கும்போது தீர்ந்ததை அப்போ வந்து இந்த கிண்ணத்தை நம்ம வந்து அப்பப்போ எப்போ வேணா, அதாவது ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட தேய்ச்சி விளக்கிக்கலாம். இந்த மேலே இருக்கிற பாக்ஸ், இந்த மூடி இதெல்லாம் மட்டும் நம்ம மாதத்துக்கு ஒரு தரமாவது விளக்கி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி கொட்டி வைக்கும்போது உடனே சட்டுன்னு காஞ்சிரும். நம்ம கொட்டி வச்சுட்டு நம்ம எடுத்து வைக்கும்போது தொடச்சி வச்சிடலாம். பார்க்கவும் பளிச்சுன்னு நமக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து இப்போ வேலை ஃப்ரீ டைம்லன்னு சொல்லும்போது நம்ம நம்மளே தான் கவனிச்சிக்கணும். அதனால நம்ம அந்த மாதிரி பாதாம் பருப்பு, இந்த மாதிரி நம்ம இது இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு திராட்சை, அப்புறம் பேரிச்சம்பழம், இதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். இது வந்து நைட்டே ஊற வச்சுட்டு இந்த மாதிரி காலையில் ஸ்மூத்தின்னு சொல்லி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம், அதாவது வாழைப்பழம் இதெல்லாம் கட் பண்ணி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இல்லை இந்த மாதிரி இது மட்டுமே போட்டு நம்ம பாதாம் பருப்பு இல்லைன்னா கூட நம்ம கருப்பு திராட்சை இந்த மாதிரி உலர் திராட்சை இருக்குல்ல அது சொல்கிறேன், அதுவும் நம்ம வந்து இதையும் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம், கருப்பு, அது சிவப்பு, நமக்கு எது பிடிக்குதோ அதையுமே சாப்பிட்டுக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.